Hi viewers, AIADMK மற்றும் பாஜக கூட்டணியில் தேமுதிகவை கொண்டு வருவதற்காக பெரும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆரம்பத்தில் 9 தொகுதிகளை கேட்ட தேமுதிக தனது பிடிவாதத்தை தளர்த்தி 5 தொகுதிகளாக கண்டிப்பாக வேண்டுமென வற்புறுத்தி வருகிறது. ஆனால் அதிமுக அத்தனை தொகுதிகளை ஒதுக்குவதற்கு யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரில் ஒருவரான திருநாவுக்கரசர் நேற்று சாலி கிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்தில் அவரை சந்தித்து சுமார் அரை மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். அரசியல் தொடர்பாக விவாதிக்கப்பட்டதாக திருநாவுக்கரசர் பின்பு கூறினார். இதனால் திமுக கூட்டணி பக்கம் விஜயகாந்த் செல்வார் என்ற எதிர்பார்ப்பு அதிமுக வட்டத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியது. எனவே 5 தொகுதிகளை தேமுதிகவுக்கு வழங்கிவிடலாம் என அதிமுக தரப்பினரும் தங்கள் தலைமையிடம் கூறத் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகின. இருப்பினும் தேமுதிக தலைமையிடம் அதிமுக தலைவரும் யாரும் இதுபோன்ற தொடர்பு கொண்டு தங்களுக்கு வழங்கும் ஆஃபர் குறித்து தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் திடீர் திருப்பமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் தேமுதிக சார்பில் போட்டியிட விரும்புவோர் 24ஆம் தேதி முதல் விருப்ப மனு அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 40 தொகுதியிலும் விருப்ப மனு வழங்குவதை பார்த்தால் தேமுதிக தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளது போன்று தோற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் புதுசாக வந்தப்பே பார்த்தீங்கன்னா தனித்து நின்று போட்டியிட்டு எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு மவுசு இருந்துச்சு. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி இணைஞ்ச காரணத்தினால தான் தோல்வியை அடைஞ்சார். ஸோ இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் 40 தொகுதியிலும் தனித்து நின்று போட்டியிடணும்னு சொல்லிட்டு விருப்ப மனு கொடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் விஜயகாந்த் ஜெயிக்க வைக்க தமிழக மக்கள் எல்லாருமே வந்து கடுமையாக உழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க தொண்டர்களும் மக்களும். ஸோ விஜயகாந்த் அவர்கள் நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் ரசிகர்கள் உற்சாகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள்ட்ட நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்று போட்டிட்டாலே அவருக்கு எல்லா பகுதியிலையும் நாங்கள் வெற்றியை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்கள் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் கூட்டணி போகும்போது தான் சில பிரச்சனைகளில் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஐயோ கூட்டணி போக வேணாம் அப்படின்ற மாதிரி. ஸோ விஜயகாந்த் அவர்கள் இப்போ தனித்து நின்று போட்டியிட போகிறது ரசிகர்களும் தொண்டர்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் விஜயகாந்த் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் 40 தொகுதி தனித்து போட்டியிட போகிறாருன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்பில் ரொம்பவே அதிர்ந்திருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அதிமுக என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் நீங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த தகவலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.